அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, இந்த திருமண தடை அப்படிங்கிறது பொதுவா நிறையா பேத்துக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த திருமண தடைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பொதுவா நம்ம யோசிச்சோம்னா, ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டால் இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறது பொதுவா லேட்டு தான் ஆகும். காரணம் என்னன்னா, குடும்ப ஸ்தானமும் களத்திர ஸ்தானமும் பாதிக்கப்பட்டால் இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாக தான் ஆகும். அதே சமயத்தில் ஏழாம் பாவாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் கெட்டு, காரகாதிபதியான சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் இந்த ஜாதகருக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப தாமதமாக தான் நடக்கும். காரணம் என்னன்னா, பாவாதிபதியும் காரகாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் கெட்டு லக்னாதிபதியும் பாதிக்கப்பட்டால் திருமணம் அப்படிங்கிறது தாமதம் ஆகும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். இந்த விஷயங்கள் இருந்தாலுமே தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மறந்துடக்கூடாது. ஸோ உங்கள் ஜாதகத்தில் எத்தகைய அமைப்புகள் இருக்குது, திருமண தடைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது இது அடிப்படையில் சொல்லப்பட்டாலும் ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் டோட்டலாக ஏகப்பட்ட மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத நாம் மறுக்க முடியாது. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து எதனால் திருமணம் தாமதப்படுது, இந்த தாமதத்தை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கு வழிமுறைகள் ஏராளமாக இருக்கிறது. அதனால் பொதுவான ஒரே விஷயத்தை எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. திருமண தடை என்பது பொதுவா பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அதை மீறி ஜெயிக்கக்கூடிய வல்லன்மை சில சாத்தியக்கூறுகள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கு என்பதை நாம் மறக்க முடியாது. அந்த விஷயம் என்ன என்பதை கண்டுபிடித்து அதை நோக்கி பயணப்பட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சு விடலாம் அப்படிங்கிறதான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறிய தகவல். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.